அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். வெடிக்கும் ஈவேரா விவகாரம் மொத்தமாக போட்டுடைத்த சீமான் சந்தி சிரிக்கும் சட்ட ஒழுங்கு. இந்த வீடியோல ரீசெண்டா நடந்த இரண்டு முக்கியமான விஷயங்களை பத்தி பேச போறோம். முதல் விஷயம் என்னென்ன, இப்படி பொசுக்குன்னு ஒரு உண்மையை சொல்லிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில நம்முடைய அண்ணன் சீமான் அவர்கள் ரீசெண்டா ஈவேரா பெரியார் சம்பந்தமா பல்வேறு விஷயங்களை போட்டு உடைச்சிருக்கக்கூடிய விஷயம் தமிழக அரசியல் வட்டாரத்துல பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாம தந்தை பெரியார் கழகத்தை சார்ந்தவர்களுக்கும் நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்களுக்கும் இடையில மிகப்பெரிய ஒரு மோதல் போக்கும் உருவாகியிருக்கு. இரண்டாவது விஷயம், ஸ்ரீரங்கத்துல கோவில் விவகாரம் சம்பந்தமா ஒரு முதியவரை நடு ரோட்ல வச்சுக்கிட்டு சில கேடுகட்ட இரண்டு நபர்கள் அந்த வயதானவர் அப்படின்னு கூட பார்க்காம அவங்கள போட்டு அடிக்கக்கூடிய ஒரு வீடியோ வெளியாகி, பார்த்துக்கங்க இவ்வளவுதான் தமிழகத்துல இருக்கக்கூடிய சட்ட ஒழுங்கு அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமானவங்க அவங்களுடைய கடுமையான கோபத்தை வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. இந்த வீடியோல இந்த இரண்டு விஷயங்கள் சம்பந்தப்பட்ட தகவல்களை கொஞ்சம் சுருக்கமா எக்ஸ்பிளைன் பண்றேன். முதல் விஷயம், சீமான் விசஸ் ஈவேரா, அதாவது பெரியார். அதாவது அண்ணன் பலமுறை வந்து பொய் சொன்னா கூட ஏதாவது ஒரு விஷயத்துல வந்து உண்மையை போட்டு உடைச்சிடறானுங்க அப்படின்ற மாதிரி அண்ணன் சீமான் அவர்கள் பேசிக்கக்கூடிய வீடியோவுக்கு கீழே எக்கச்சக்கமானவங்க கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன மேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ நான் உங்களுக்கு மெர்ஜ் பண்றேன், நீங்க அதை பாருங்களேன்.
உனக்கு உடல் இச்சை வந்தா பெற்ற தாயோ மகளோ அக்காவோ தங்கச்சியோ அவர்களோட உறவை வச்சுக்கிட்டு சந்தோஷமா இருன்னு சொன்னது பெண்ணிய உரிமையா? நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லணும். பெண்ணிய உரிமையா? சரி, மதுவுக்கு எதிராவா? 1000 தென்னை மரத்தை தன் தோட்டத்தில் இருந்ததை வெட்டினாருன்னு அவர் பகுத்தறிவாதின்னு தானே சொல்றீங்க. நான் ஒரு விவசாயி, ஏன் தோப்புல கல் இறக்க அனுமதி இல்லை? இவ்வளவுதானே? அம்மா நீங்க சொல்லுங்க, இவ்வளவுதானே? எவனாவது மரத்தை வெட்டுவானா? கல் இறக்க ஏன் தோட்டத்துல அனுமதி இல்லை? அதுதான் அறிவுள்ளவன் செயல். மரத்தை வெட்டினா வெட்டி சாச்சா இது பகுத்தறிவா? சரி, அதை விட்டுருங்க. அது மதுக்கு எதிராக போராடினாரு. உலகத்துல எந்த நாட்டுல மது இல்ல? எல்லாரும் மது குடிக்கிறான். மது குடிக்க வேணாம்ங்கிறது கட்டிய மனைவியோட படுக்க வேணாம்ங்கிறதுக்கு சமம்னு சொல்லியிருக்காரா இல்லையா? இப்ப இந்த இடத்துல ஏற்கிறீங்களா? நான் கேட்கறதுக்கு ஒண்ணு ஒன்னா பதில் சொல்லிட்டு வரணும். சமூக நீதி, சமூக நீதிக்கும் பெரியாருக்கும் சம்பந்தம் இருக்கா? சமூக நீதி இடஒதுக்கீடு எங்க ஐயா ஆனமுத்துக்கும் சம்பந்தம் இருக்கா? யாராவது சொல்லுங்க. அம்மா நீங்க சொல்லுங்கம்மா. போராடி பெற்றுக் கொடுத்தவன் ஆனமுத்தா பெரியார்? எதையாவது பேசி இது பொதுக்கூட்ட மேடையாக்கி வெறியேற்றி விட்டாதீங்க. போங்க, அப்புறம் பேசுவோம்.
இந்த வீடியோ தான் சமூக வலைதளங்கள்ல மிகப்பெரிய அளவுக்கு காட்டு தீ போல பரவிட்டு இருக்கு. அதாவது இந்த வீடியோவுக்கு கீழேயும் இது பல்வேறு விஷயங்களையும் சமூக வலைதளங்கள்ல இருக்கக்கூடிய நபர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, அதாவது பெரியார் அவர்கள் இதெல்லாம் சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் ஒரு விஷயத்தை முன்வைக்கிறார் இல்லைங்களா, அது தப்பு இல்லை, இந்த மாதிரி சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான விளக்கத்தையும் அதற்கான பதிலடியையும் கொடுக்க வேண்டியது யார் அப்படின்னா தந்தை பெரியார் கழகத்தை சார்ந்தவர்கள், திராவிட கழகத்தை சார்ந்தவர்கள். இல்லைங்க இந்த மாதிரி பெரியார் சொல்லவே இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தரப்பு ஆதாரத்தை வெளியிடலாம். இதுதான் முக்கியமான விஷயம். அதை விட்டுட்டு நேரடியா சீமான் அவருடைய வீட்டுக்கு போயிட்டு அங்க வரக்கூடிய நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள் கிட்ட சண்டைக்கு போறது, இதெல்லாம் எப்பேற்பட்ட மனநிலை அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க தோணுது. அதாவது இல்லைங்க பெரியார் இதெல்லாம் சொல்லவே இல்லைங்க, அப்படிலாம் பேசவே இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆணித்தரமா நிரூபிக்க வேண்டியவங்க அவங்க. ஆனா அதை விட்டுட்டு இல்லை நீ எப்படி அவரை பத்தி அப்படி பேசுவ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றதெல்லாம் எப்பேற்பட்ட ஒரு சரியான நகர்வா நான் வந்து பார்க்கல. இரண்டாவது விஷயம், நான் ஒரு வீடியோ உங்களுக்கு மெர்ஜ் பண்றேன். பார்க்கும்போதே அந்த அளவுக்கு கோபத்தினுடைய உச்சம் நமக்கு வந்து ஏற்படுது. தமிழகத்துல ஒரு தெருவுல ரோட்ல ஒரு முதியவரை போட்டு தாக்குறாங்க, பக்கமெல்லாம் சுத்தி சுத்தி பார்த்துட்டு இருக்காங்க. நீ போலீஸ் கிட்ட கூட போ, என்ன ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொல்லி அந்த பெரியவரை தாக்குறான், கத்தியை காட்டி மிரட்டுறான். எப்பேற்பட்ட ஒரு நிலைக்கு தமிழகம் வந்து தள்ளப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாருங்களேன்.
போலீஸ் போனடி.
நாங்கெல்லாம் யார் இருக்கு?
பப்ளிக்லாம் இங்க இவ்வளவு பேர் இதெல்லாம் சரியா இவரு சொல்லும் போதே போய் சொல்றேன்.
வச்சிருவேன். உள்ள
வர்றா. இங்க.
புரியுதா? நாங்கெல்லாம் யார் இருக்கு?
ஆ?
வெட்டியா? வெட்டி நான் சாவறேன்.
என்ன பண்ணுவ?
ஒண்ணும் பண்ணல நான். ஒண்ணு உனக்கு எனக்கு.
என்ன பண்ணுவ? ஆ? போலீஸ் போனடி. பப்ளிக்லாம் இங்க இவ்வளவு பேர் இதெல்லாம் சரியா இவரு சொல்லும் போதே போய் சொல்றேன்.
வச்சிருவேன்.
எவனே ஒரு பண்ண முடியாது எங்களை.
இந்த வீடியோ தான் பாருங்க. அந்த முதியவரை சில கேடுகட்ட நபர்கள் எந்த அளவுக்கான ஒரு ஒரு கண்ணோட்டத்தை அவர் தாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, கோவில் சம்பந்தப்பட்ட பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இருந்தாலும் நடு ரோட்ல வச்சு எந்த போலீஸை வேணாலும் கூப்பிடுறா, என்ன ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய அளவுக்கா இங்க இருக்கக்கூடிய தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை எடுத்து எக்கச்சக்கமானவங்க அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த வீடியோ பார்க்கும்போது அந்த அளவுக்கு கோபம் வருது. தயவு செய்து அந்த கேடுகட்ட நபர்களின் மீது வழக்கு பதிவு செய்து அந்த முதியவருக்கு பாதுகாப்பை வந்து உறுதிப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ மூலமா நான் வந்து கேட்டுக்கிறேன். இந்த இரண்டு விஷயங்கள் சம்பந்தப்பட்ட உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.